Kovai Valparai Rottikadai பகுதியில் உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்கள் மன ரீதியாக உளைச்சல் ஏற்படுத்தியதாக கூறி ஒன்பதாம் வகுப்பு மாணவி தீக்குளித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். உயிருக்கு போராடிய போது மாணவி பேசிய வீடியோ வெளியாகி மனதை உலுக்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்போம். சுரேஷ்குமார், வணக்கம். இந்த விபரீத சம்பவம் எப்பொழுது நிகழ்ந்தது? அவர் அந்த வீடியோவில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க சுரேஷ்குமார்.
கோவை அரசு மருத்துவமனையில் தீக்காயங்களுக்கான சிகிச்சையில் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அவர் உயிரிழப்புக்கான பின்னணி காரணங்கள் தற்சமயம் வெளியாகி இருக்கின்றன. அது மிக பெரும் அதிர்வலைகளையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கிறது. அதாவது ஆசிரியர்கள் தன்னை மன ரீதியாக மன உளைச்சல் ஏற்படுத்தியதால் தன்னை காயப்படுத்திக் கொள்ள மேற்கொண்ட முயற்சியில் தற்சமயம் நான் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என அந்த மாணவி உயிரிழப்புக்கு முன் பேசிய அந்த வீடியோ தற்சமயம் வெளியாகி இருக்கிறது. அதாவது வால்பாறை ரொட்டிக்கடை பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் முத்து சஞ்சனா என்ற மாணவிதான் தற்சமயம் உயிரிழந்திருக்கிறார். அதாவது அவருடைய தமிழ் ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர் ஆகிய ஆசிரியர்கள் தன்னை மன ரீதியாக கொடுமைப்படுத்திய நிலையில் வீட்டில் தன்னை காயப்படுத்திக் கொள்வதற்காக சீமனை ஊற்றிக் கொண்டதாகவும், ஆனால் இந்த அளவுக்கு ஆகும் என எனக்கு தெரியவில்லை என மிகவும் மன வருத்தத்துடன் அந்த மாணவி பேசும் வீடியோ நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி நடைபெற்ற இந்த சம்பவத்தில் நாற்பது நாட்களாக கோவை அரசு மருத்துவமனையில் ஐசியூயில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்கிறார். ஆனால் உயிரிழப்புக்கு பின்னே ஆசிரியர்கள் கொடுமைப்படுத்தியதால் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வீட்டில் இருந்த சீமனையை எடுத்து தனக்குத்தானே ஊற்றிக் கொண்டிருக்கிறார். அதாவது ஆசிரியர்கள் தலையை வந்து எண்ணெய் வச்சு சீவிட்டு போனா என்ன கிளவி மாதிரி இருக்கியா என கிண்டல் செய்வதாகவும், அதே போல தான் நன்றாக படிக்கும் நிலையிலும் தான் நல்லா படிக்கவில்லை என மட்டம் தட்டி தன்னை படிக்க விடாமல் செய்ததாகவும் என பல்வேறு காரணங்களை அந்த மாணவி மனமுருக பேசுகின்ற அந்த வீடியோ நம்மை மிகவும் மனவருந்த செய்கிறது. எனவே அந்த மூன்று ஆசிரியர்களையும் கைது செய்யும் வரையில் தாங்கள் உடலை வாங்க மாட்டோம் என அதனுடைய அவருடைய அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் தற்சமயம் அந்த உடலை வாங்க மறுப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.